உங்க ஜாதகத்துல துவக்கம், அதே போல புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த திரிகோணத்தை அந்த விநாயகன் தான் தன் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான். உங்கள் உடம்பிலே மூலாதார சக்கரத்தையும் அவன்தான் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான். இந்த மூலாதார சக்கரம் நிலை பெற்று விட்டாலே வீட்டிலே சண்டை சச்சரவுகள் குறையும், அமைதி பெருகும். எங்கே அமைதி பெருகுகிறதோ அங்கே செல்வம் பெருகும். அதனாலதான் ஒவ்வொரு செயல்லையும் ஊ என்று சொல்லி அந்த விநாயகனது மந்திரத்தை எழுதி ஆ உ மா என்று சொல்கின்றோம். விநாயகனுக்கு இந்த ஓம் கம் கணபதையே நமக என்று சொல்லக்கூடிய மந்திரமானது 48 நாட்கள் சொல்லி பாருங்கள். இதுவரை உங்கள் வாழ்க்கையிலே ஐயா ஒரு வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் நடத்தினோம், வீடு கட்டிட்டோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு பிரச்சனை ஃபாலோ பண்ணுதுங்க, ஐயா திருமணத்திற்கு பிறகு கண் திருஷ்டி பட்டுவிட்டது, கண்ணேறு பட்டுவிட்டது என்றெல்லாம் கவலைப்படுபவர்கள் நான் சொன்னதைப் போல ஒரு சதுர்த்தியிலே, அது தேய்பிறை சதுர்த்தியோ வளர்பிறை சதுர்த்தியோ கவலை வேண்டாம், ஆரம்பியுங்கள். 108 முறை காலை மாலை கணபதியின் நாமத்தை ஓம் கம் கணபதியே நமக என்று சொல்லத் துவங்குங்கள். 48 நாட்கள் கடந்து செல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உள்ள தோஷங்கள் அகன்று சந்தோஷமாக மலரும்.